ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நெகேமியாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காகச் செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும்.
சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த நெகேமியா தேவனுடைய ஜனங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் செய்து அவர்களை கர்த்தருக்குள் திடப்படுத்தி நிறுத்தினார். இவைகள் எல்லாவற்றையும் அவர் நினைவில் கொண்டு கர்த்தரிடத்திலே ஒரு நல்ல வேண்டுதலை வைக்கிறார். ஆண்டவரே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லா காரியங்களின்படியும் நீர் எனக்கு நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருள வேண்டும் என்பதே அந்த ஜெபம். நன்மைகள் தேவனிடத்திலிருந்து தான் வருகின்றது. எந்த மனுஷனையும் அவனுடைய திறமைகளையும் அடிப்படையாக கொண்டது அல்ல நன்மைகள். அவைகளை தேவன் தாமே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி கொடுக்கின்றார். இந்த காலை வேளையிலே இந்த வேத வசனத்திலிருந்து இரண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது காரியம், நாம் செய்த நன்மையான காரியங்களின் அடிப்படையில் தான் நமக்கு நன்மை உண்டாகும். நாம் பிறருக்கு நன்மை செய்யாமல் இருந்தால் நமக்கும் நன்மை உண்டாவதில்லை. நாம் பிறருடைய காரியங்களிலே நன்மை உண்டாகும்படிக்கு நடந்திருந்தாலோ அவர்களுக்கு நன்மை செய்திருந்தாலோ நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே அதை அனுபவிக்கின்ற நாட்கள் நமக்கு உண்டாகும். வேதவசனம் சொல்லுகின்றது, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று. ஆம், நாம் செய்கின்ற நன்மைகள் நம்மை மேன்மைப்படுத்தும். இரண்டாவது காரியம், மனுஷர்கள் நினைத்து நமக்கு நன்மை உண்டாகிறதில்லை. தேவன் நம்மை நினைத்தால்தான் நமக்கு நன்மை உண்டாகும். அதிகாரம் உள்ளவர்களும் திறமை உள்ளவர்களுமாகிய மனுஷர்களை சிலர் நாடி, இவர்களால் எங்களுக்கு நன்மை உண்டாகும், இந்த மனுஷனால் எனக்கு நன்மை உண்டாக்கி தருகிறதற்கு முடியும் என்று நம்பி எதிர்பார்த்து பின்பற்றி செல்லுகின்றார்கள். வேதவசனம் ஒருபோதும் அப்படி சொல்லுகிறதில்லை. நன்மைகள் தேவன் நம்மை நினைத்தால்தான் நமக்கு உண்டாகும். மனுஷன் நம்மை நினைக்கிறதுனால் எந்த நன்மையும் உண்டாக போகிறதே இல்லை. அப்படி என்றால் மனுஷன் மூலமாக எந்த நன்மையும் நடவாது என்று நாம் சொல்ல இயலாது. நமக்குரிய நன்மைகளை தேவன் மனுஷர்கள் மூலமாக செய்வார். ஆனால் நன்மைகளின் காரணர் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகும்படி நாம் பிறருக்கு நன்மை செய்வோம். அதோடு தேவன் நம்மை நினைத்தால்தான் நமக்கு நன்மை உண்டாகும், மனுஷர்களால் அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு வாழுவோம். ஆசீர்வாதமாக இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே நாங்கள் பிறருக்கு நன்மை செய்தால் எங்களுக்கும் நன்மை உண்டாகும் என்றும், எங்களுக்கு நன்மை உண்டாக வேண்டுமென்றால் நீர் எங்களை நினைக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இவைகளை கை கொண்டு நினைவில் வைத்து வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.